திருப்பத்தூர் எஸ் பி அலுவலகத்தில் வழக்கல்நத்தம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கௌரம்மாள் சம்பத் அவர்கள் தனது நிலத்தை போலி ஆதார் கார்டு செய்து பத்திரப்பதிவு செய்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டம். போலீசாருக்கும் குடும்பத்தினருக்கும் வாக்குவாதம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த நந்திபண்டா பகுதியைச் சேர்ந்த சின்ன பையன் மகன் சம்பத். இவர் வழக்கல்நத்தம் ஊராட்சியின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். இவருக்கு சுமார் 4 ஏக்கர் அளவிலான நிலம் இருந்து வந்தது. அதனை திருப்பத்தூர் மாவட்டத்தின் பிஜேபியில் முக்கிய பொறுப்பாளராக உள்ள கண்மணி என்பவர் சின்ன பையனின் ஆதார் கார்டை போலியாக தயார் செய்து அதன் மூலம் கடந்த 2022ஆம் ஆண்டு 20 சென்ட் அளவிலான நிலத்தை பத்திரப்பதிவு செய்ததாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த சம்பத் திருப்பத்தூர் எஸ் பி அலுவலகம் மற்றும் வாணியம்பாடி டிஎஸ்பி அலுவலகத்தில் பலமுறை கண்மணி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சொத்தை மீட்டு தர வேண்டும் என்றும் புகார் அளித்து வந்தார். ஆனால் அந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் ஆத்திரமடைந்த சம்பத் இன்று திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தனது குடும்பத்துடன் வந்து திடீரென கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். அது மட்டுமின்றி தர்ணாவிலும் அமர்ந்தார். இதனால் எஸ் பி அலுவலகத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசாருக்கும் சம்பத் குடும்பத்தினருக்கும் இடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து எஸ் பி ஸ்ரேயா குப்தா தனி டிஎஸ்பி மூலன் இந்த புகார் மனு மீது விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டார். இந்த புகாரை விசாரித்த டிஎஸ்பி இன்னும் 10 நாட்களுக்குள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் அங்கிருந்து சம்பத் குடும்பத்தினர் சென்றனர். எஸ் பி அலுவலகத்தில் கோஷங்கள் எழுப்பி தர்ணாவில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி. ரமேஷ்.
எங்க நடவடிக்கை எடுங்க. என்ன கோர்ட்டு தான் அப்ப கோர்ட்டு போய் சொல்றீங்களா?
இவ்வளவு விவரமா இருக்கீங்க.
அப்ப போலீஸ் இல்லையா?
பொறுமையா பேசுங்க, பொறுமையா பேசுங்க.
யார் சொல்றது? யார் சொல்றது? குற்றவாளி அரசு பண்ணுங்க. எங்களை அரசு பண்றா பண்ணுங்க.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. முதல்ல கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லுங்க.
எங்களை அரசு பண்ணுங்க சார்.
கம்ப்ளைண்ட் சொல்லுங்க.
கம்ப்ளைண்ட் சொல்ல முடியாது சார். ஏற்கனவே கொடுத்துக்கிறேன்.
கொடுங்க.
ஏற்கனவே கொடுத்த கம்ப்ளைண்ட் நீங்க பாருங்க சார். ஆன்லைன்ல வருஷம் ஒரு முறை ஆன்லைன் பாக்குறல.
சார்,
நான் வாங்க முடியாதுமா, முன்ன வாங்க முடியாது. நாங்க எத்தனை முறை பார்த்தோம். எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல.
இவ்வளவு டீசெண்டா இருந்து இவ்வளவு பொறுமையாவே இருக்கீங்க.
ஏன் என்ன சார்? ஒண்ணுமே என்ன சார் பண்ணுங்க?
கொஞ்சம் பொறுமையா பேசுங்க.
அடிக்கிறியா? அடி சார், அடிங்க சார், அடிங்க, அடிங்க, அடி சார், அடிங்க, அடிங்க சார், அடி, அடிக்கிறே அடி.
இருங்கப்பா, ஒரு விஷயம் என்னப்பா உங்க கம்ப்ளைண்ட்? கம்ப்ளைண்ட் என்னப்பா?
இல்ல சுடு, சுடு என்ன? எங்களை சுடு சார்.
கம்ப்ளைண்ட் என்னப்பா?
உங்களுக்கு அதிகாரம் இருக்குது. தமிழக அரசு முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. அடிங்க, என்ன சுடுங்க, அடிங்க. உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. சொல்லுங்க. எங்களை அடிங்க. இல்ல சுடு, சுடு. உங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் சார்.
ஏய் ஐயா, இருப்பா, இருப்பா.
ஏன் சார் கம்ப்ளைண்ட் சொல்ற? ஏன் கம்ப்ளைண்ட் சொல்ற? எதுக்கு சொல்ற? எனக்கு கம்ப்ளைண்ட் சொல்லி எத்தனை முறை நடவடிக்கை எடுத்த?
ஏய் இருப்பா, முதல்ல முதல்ல சொல்ல இருப்பா.
என்ன சார் கம்ப்ளைண்ட் சொல்றியா? ஏன் கம்ப்ளைண்ட் சொல்ற? என்ன சொல்ற? ஏன் கம்ப்ளைண்ட் சொல்ற? என்ன எத்தனை முறை நாங்க 9 மாசம் 10 மாசம் வாழ்றோம்.
இங்க பாருங்க, உங்க கம்ப்ளைண்ட் என்னன்னு சொல்லுங்கப்பா முதல்ல.
நாங்க சோத்துக்கலாம் வாழ்றோம். இல்ல கம்ப்ளைண்ட் ஏன் சார் சொல்லு உங்களுக்கு? வருஷம் ஒரு முறை ஆன்லைன் பாக்குறீங்களா இல்லையா? 6 மாசம் ஆன்லைன் பாக்குறீங்களா? ஆன்லைன்ல பதிவு பண்றீங்களா? அது ஏன் பார்க்கல?
ஏன் பார்க்கல நீ?
ஏங்க இரு இரு இருங்க இருங்க.
சார், என்ன தட்டா சார், என்ன தொடாத, என்ன தொடாத, உனக்கு ரைட்ஸ் கிடையாது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன நான் என்னை பாருங்க, என்னை பாருங்க.
என்ன பார்க்காத, என்ன தொடாத. 10 மாசம் நாங்க அலையாரையும்.
ஏங்க ஏங்க ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷங்க.
சொல்லுங்க சார், உன்னை பார்த்தேன் சார்.
என்னை பார்த்து பேசுங்க. அமைதியா இருங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
தண்ணி குடிங்க.
எங்களுக்கு
அவருக்கு தண்ணி குடிங்க. கொஞ்சம் அமைதியா இருங்க. தண்ணி சாப்பிடுங்க.
10 மாசம் அலைய விட்டு நாய் அலைய விட்டுறீங்க.
சரி, நீங்க தண்ணி, ஏங்க தண்ணி, நீங்க தண்ணியை சாப்பிடுங்க.
தெருவில் நாய் மாதிரி அலைய விட்டுக்கிறீங்க. எங்களை
நீங்க தண்ணி சாப்பிடுங்க.
நாய் அலைய விடுறீங்க.
தண்ணி சாப்பிடுங்க.
போலீஸ் நம்பிதான் ஒரு மக்கள் வாழ்றான். ஆனா அந்த மக்களை வாழ விட்டா சாகடிக்கிறீங்க.
ஏங்க தண்ணியே
சட்டப்படால எஃப்ஐஆர் போட வருவீங்க. பேப்பர் எடுத்துன்னு இவன் லேட்டு எடுத்துட்டீங்க. எப்படி என்ன சார் சொல்லுங்க?
இப்ப அதிகமா பேசக்கூடாது.
பண்ணுங்க சார். இல்ல போடுங்க சார், எங்களை எஃப்ஐஆர் போடுவோம், எங்களை ரிமாண்ட் பண்ணுவீங்க.
இதெல்லாம் அதிகமா தண்ணி தண்ணி சாப்பிடு.
இல்ல சுடியா சுடு, உனக்கு முதலமைச்சர் கொடுத்துக்கிறாள் ஆர்டர் சொல்லு சொல்லி சுடியா என்ன சுடுங்க சார்.
தண்ணி சரி, நீ தண்ணி சாப்பிடு. சரி அப்பா, நீ தண்ணி சாப்பிடுப்பா, அப்புறம் பேச.
என்ன என்ன சுடுங்க சார்.
இங்க பாரு.
நீங்க உங்களுக்கு முதலமைச்சர் ஆர்டர் கொடுத்துக்கிறாருல, சுடுங்க. உங்க பையன் பார்த்துக்கலாம்.
சரி வாங்க, சரி வாங்க, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, வாங்க வாங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க. எங்க பிரச்சனை சொல்லியாச்சு சார்.
நான் புதுசா வந்தாலே எங்களுக்கு
எல்லாரையும் பார்த்துக்கலாம் சார். வர வேண்டாம் சார். விடு, நாங்கள் வராச்சு. நாங்கள் இங்கே தான் படுப்போம், இங்கே தான் படுப்போம். எங்க மேலே நடவடிக்கை எடுங்க. எங்க மேலே என்ன பண்ணுறீங்க பண்ணுங்க. நாங்கள் 10 நாள் 10 மாசம் தர்றோம் சார்.
அம்மா இங்க பாரும்மா, இங்க பாரு.
10 மாசம் சார். நீங்க என்ன வேணா பண்ணுங்க சார்.
எதுக்குமே சொல்றது கேளுங்க.
சார் நீங்க என்ன வேணா பண்ணுங்க.
ஏங்க எதுக்குமே ஒரு எல்லை இருக்குங்க.
10 மாசம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துறேன். பண்ணுங்க சார், பண்ணுங்க சார்.
எதுக்குமே ஒரு எல்லை இருக்கு, புரியுதுங்களா?
இருக்கட்டும் சார். நாங்க என்ன பண்றோம்? சாராயம் வித்துறோம் இல்ல நாங்க என்ன சாராயம் வித்துறோமா?
எதுக்குமே ஒரு எல்லை இருக்கு. இல்ல அதான் இல்ல இல்ல அதுக்கு தான் ஏங்க எதுக்குமே ஒரு எல்லை இருக்கு.
இல்ல மணல் ஓட்டுக்கிறோமா? இல்ல கஞ்சா வித்துறோமா? எங்க மேல கேஸ் போடுவியா? இல்ல நகை கொள்ளடிச்சிருக்கிறோமா? அதுக்காக பண்ணுவீங்க சார்.
இல்லைங்க, எதுக்குமே ஒரு
பண்ணுங்க சார்,
சொல்றேன், வந்து என்னன்னு சொல்லுங்க, உங்க பிரச்சனையை பார்க்கலாம்னு சொல்றேன்.
பண்ணுங்க சார், சரி பண்ணுங்க சார்.
அப்புறமா ஓவரா பேசிட்டு இருக்க நீ.
என்ன சார் பேசுறீங்க? எங்களை 10 மாசம் அலையாடி இருக்கீங்க. சோறு தண்ணி இல்ல, நாங்க சோறு தண்ணி கிடையாது.
10 மாசமா சோறு இல்லாம தான் நீ இப்படி இருக்கிற நீ.
ஆமா சார், நாங்க 10 வருஷம் அலைஞ்சிருக்கோம். ஒரு வருஷமா, ஒரு வருஷம் தெரியும் சார்.
பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. இங்க பாருங்க, உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்றோம்.
ஒரு வருஷமா, ஒரு வருஷம் சொன்னேன் சார்.
இப்ப அதை கேட்காம நீங்க ஒரே ஒரு சத்தம் போட்டு என்ன அர்த்தம்?
எஸ்பி மேடத்துக்கு சொன்னா, டிஎஸ்பி கார்டு சொன்னா, ஏடிஎஸ்பி கார்டு சொன்னா, எல்லா கார்டையும் சொல்லிட்டான். எங்களுக்கு ஏன் நடவடிக்கை எடுக்கல? எங்களுக்கு ஏன் சார் எடுக்கல? நான் உங்களை பார்த்து இல்ல சார்.
நாங்கெல்லாம் புதுசா வந்த ஆளுங்க, எங்களுக்கு என்னன்னு தெரியாது.
சார் இருக்குமே சார்.
சொல்லுங்க, என்னன்னு பார்க்கலாம்னு சொல்றேன்.
சார் ஏற்கனவே இல்லை சார், நாங்கள் கொடுத்தோம் சார்.
அப்புறம் அதை விட்டு பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல சார்.
வாங்க வாங்க வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இல்லை சார், எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல சார். எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல.
உள்ள வந்து உட்காருங்க, இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, உள்ள உட்காருங்க,
எந்திரிப்பா, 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 அப்படிலாம் பண்ணாதப்பா.
இல்லை சார், நாங்கள் எங்களோட கோரிக்கை நிறைவேற்றல சார்.
எந்திரி, எந்திரி.
உள்ள வாங்கங்க.
எங்க கோரிக்கை நிறைவேற்றல.
எந்த ஸ்டேஷன் இங்க பாருங்க, நீங்க பண்றது முதல்ல தப்பு.
இல்ல சார், இல்ல சார், இதே இடத்துல தான் விட்டு சார்.
இங்க சொல்றத கேளு, முதல்ல நீ பேசுறது தப்பு.
சார் இங்க தான் நாங்க இருக்கோம். இல்ல சார், இங்க தான் நாங்க இருக்கோம்
இங்க உட்கார கூடாது, எந்திரிங்க,
இங்க உட்காருங்க,
சார்.
வாங்க, உள்ள வாங்க.
எந்திரிங்க,
சார் இல்ல சார், எங்க கேஸை நீங்க எடுக்கல, நடவடிக்கை எடுக்கல. எங்க மேல நாங்க இல்ல சார், நாங்க குற்றவாளி.
என்ன கேசுங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்க மேல எல்லாரும் மேல எஃப்ஐஆர் போடுங்க சார். நாங்க குற்றவாளி தான். எங்க மேல எஃப்ஐஆர் போடுங்க.
இங்க வாங்க, வாங்க, இங்க வாங்க, வாங்க.
எங்க மேல போடுங்க சார். எங்க மேல 5 பேர் குடும்பத்தால வந்துருக்கோம். எங்களை ஜெயிலுக்கு அனுப்புங்க. எங்க எந்த ஜெயிலுக்கு அனுப்புங்க. அனுப்புங்க சார். உங்களுக்கு என்ன இருக்கு, ரைட்ஸ் இருக்கு. எங்க மேல என்ன வேணா பதிவு பண்ணலாம்.
பாருங்க, நீங்க பண்றது கொஞ்சம் கூட பொறுமையே இல்லாம, என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லாம இப்படி பேசுறது தப்புங்க.
அனுப்புங்க சார், பண்ணுங்க சார். பொறுமையே இல்லை சார். என்ன 10 மாசம் நாயாலே விட்டுக்கிறாங்க.
சார் வர்றாரு, அமைதியா இருங்க.
இல்ல சார், 10 மாசம் சார் தெரியும், 10 மாசம் வந்துக்கிறான். ஏடிஎஸ்பி பல முறை பார்த்தேன், எஸ்பி மேட்டை பார்த்தேன், டிஎஸ்பி பார்த்தேன். எங்க நடவடிக்கை எடுக்கல. எந்த கட்சிக்கார கொடுத்தா எடுக்கணும், எடுத்து ஓட்டுங்க. நாங்க முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், ஒரு ஒன்றிய கவுன்சிலர், நாங்க ஏற்கனவே எக்ஸ் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர் எக்ஸ். நான் எங்களுக்கே ஒரு இந்த மாதிரி நிலைமைனா பிச்சைக்காரன் எப்படி, கோடிக்காரன் எப்படி, செங்காடு வேலைக்காரன் எப்படி பழிக்கும் சொல்லுங்க.
அனுமத்தை கொஞ்சம் அமைதியா இருப்பா. டிஎஸ்பி வர்றாங்க, போங்க அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
எங்க காசு எங்களுக்கு எப்படி நடவடிக்கை? என்ன சார் சத்தம் போடுவீங்க? என்ன பண்ணுவீங்க? சுடுவியா? சுடியா?
இருங்க, அந்த ஸ்டேஷன்
சுடியா? உனக்கு வந்து நாங்க எங்க மேல நடவடிக்கை எடுக்கிறியா? எடு. நாங்க எல்லாத்துக்கும் ஜெயிலு. எத்தனை வருஷம் 78 இருந்து இது வரைக்கும் ஜெயில பார்த்தோம்.
இப்ப அதாவது
பண்ணுங்க பண்ணுங்க சார். உங்க நடவடிக்கை என்ன? டிஎஸ்பியை பார்த்தோம், எஸ்பி மேட்டா பார்த்தோம்.
அமைதியா இருங்க. உங்க லேண்ட் இஷ்யூ சம்பந்தமா விசாரிக்கிறாங்க.
எல்லாம் 10 மாசமா ஒரு குற்றவாளி நான் கூட விட்டா நீங்க பணம் வாங்கி வெளியே அனுப்புறதுக்கா?
உண்மைதான்
நான் ஒரு குற்றவாளி கைமாடு புதுசாக கூட்டா குற்றவாளி வெளியே அனுப்பிச்சு விடுறதுக்கா? அதுக்கா எங்களை சொல்றதுக்கா? எங்களை குற்றவாளி அனுப்பிச்சிட்டு எங்களை உள்ள போறதுக்கு உக்கார சொல்லுங்க. போடுங்க உள்ள. உங்க கையினாலே என்ன அனுப்புங்க சார். இது வெளியே 77 இருந்து எந்த கேஸ் என்ன உள்ள பண்ணுங்க. அனுப்புங்க சார். உங்க கையினால நான் போனோம் உள்ள அனுப்புங்க.
எஸ் கௌரம்மா சம்பத், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், வெளக்கல் நத்தம், கெட்டப்பைனூர், ஜோலார்பேட்டை ஒன்றியம், நான் நாட்றம் தாலுக்கா, திருப்பத்தூர் மாவட்டம். எங்களுடைய சொத்து வந்து ஆள் மாறாட்டம் அப்பா 2015இல் காலம் ஆகிட்டார். 2022இல் அப்பா இருக்கிறம்போது சொத்து ஆதார் எண்ணை போலியாக தயார் பண்ணி போலி ஆள் மாறாட்டம் வச்சு சொத்துக்களை கரையம் பண்ணியிருக்காங்க. அந்த சொத்து ஆவணமாக டிஆர் கட்ட கொடுத்தோம் கடிதம், சிடி ஃபைல் கேட்டு, அதுக்கும் பதில் தரல. மாவட்ட கலெக்டர் கட்ட கொடுத்தேன், அதுக்கும் எந்த அறிகுறியும் தரல. அப்புறம் எஸ்பி மேடத்துக்கிட்ட 2024இல் 8ஆம் மாதம் 24 8ஆம் மாதம் 2024இல் கொடுத்தேன். அந்த படி நடவடிக்கை எடுக்காமல் சுமார் ஒரு 10 மாதமாக இப்போது இன்று நாளை என்று பல முறை ஏடிஎஸ்பியும் டிஎஸ்பியை பார்த்தோம், எஸ்பியை 2 முறை பார்த்தோம். நீண்ட காலமாக நடவடிக்கை எடுக்காத எங்களுடைய சொத்து பிரச்சனை நிலவில் இருந்தது. அதனால் நாங்கள் இன்றைய தினத்தில் நாங்கள் நேரம் அதிகமாக எங்களை காலம் தாமதத்தினால இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்ட எஸ்பி ஆஃபீஸ் அலுவலகத்தில் நாங்கள் வந்து எங்களோட குடும்பத்தோடு அனைவரும் சேர்ந்து ஒன்றாக எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று எஸ்பி மேடத்தை நாங்கள் வலியுறுத்தி அங்கே கீழே உட்காந்து ஒரு தர்ணா போராட்டம் செய்தோம். உடனடியாக எஸ்பி மேடம் டிஎஸ்பியை தனியாக நியமித்து உடனடியாக எங்களை உள்ளே கூப்பிட்டு அழைத்து எங்களுக்கு சிறப்பாக அந்த டிஎஸ்பி எஸ்பி மேடம் சொல்லி சிறப்பாக அந்த டிஎஸ்பி விசாரணை பண்ணி இந்த 10 நாளில் ஆவணத்தெல்லாம் நாங்கள் சரி பண்ணி சட்டப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கார் டிஎஸ்பி சார் சொல்லியிருக்காரு. அதுபோல் எங்களுக்கு நீண்ட காலமாக சொல்லி எங்களை பல முறை அழுக்கடித்ததுனால்தான் நாங்கள் இங்கே தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லி தான் நாங்கள் இந்த இடத்துல எங்களுக்கு 10 மாதம் காலத்தை தாமதம் பண்ணதுனால நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ் இதில் உக்காந்து போராட்டம் பண்ணோம். அது போக அதுக்கு உடனடியாக அந்த அம்மா உத்தரவிட்டு டிஎஸ்பி தனியாக நியமித்து நடவடிக்கை சட்டப்படி எடுக்கணும்னு சொல்லி நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்போது அதுக்கடுத்து பத்திரப்பதிவுத்துறையில் நாட்றம்பள்ளியில் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எந்த ஆண்டு கோரிக்கைனால் 21, 22, 23 அந்த தேதியில் அந்த ஆண்டுகளில் பத்திரங்க ஆள் இல்லாமல் பல சொத்துக்கள் எல்லாம் முறைகேடாக செய்தோம், பத்திரிகையில் இட்டோம், செய்தியில் போட்டோம். தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காத இருக்கிறதுனால எடுக்காததுனால அந்த பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் ஆண்டுக்கு ஒரு முறை ஆடிட்டு பார்த்தோம், நடவடிக்கை எடுக்காமல் இருக்க அமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று முதலமைச்சர் சட்டப்படி அந்த துறை பத்திர டிஆர் கட்ட கொடுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை. அந்த பத்திரப்பதி யார் யார் போலியாக தயார் பண்ணினாங்களோ அதைப்படி தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.